நம்ம சொல்கிறத கூந்து நீங்கள் கவனிங்க கூந்து கவனித்தாலே அது என்ன ஆகும் இதுவாகிடும் உங்களுக்கு இப்போ நான் அங்கே உட்காந்து காட்டினேன் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க கொஞ்சம் எந்திரிச்சிங்க எந்திரிச்சி என்ன பார்க்கணும் அப்படி இருந்துங்க என்ன பாருங்க கரெக்டாக இந்த கண்ணடி விட்டுருங்க நீங்கள் கண்ணடி போட வேணாம் கரும்பு கண்ணாடி போட்டால் ரியாக்ஷன் தெரியாது இல்லையா அப்படி உட்காந்துருங்க இப்போ பாருங்க இப்படியே உட்காந்துக்கிறேன் ரெண்டு கையையும் இப்படி உட்காந்துருங்க இப்படி இருக்குது நீங்கள் அதை நம்ம ஆக்ஷன் பண்ண பிறகு என்ன பண்ணுறீங்க இப்படிங்கள ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சியோட ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஆக்சன் பண்ண பிறகு அப்படியே இருக்கணும் ஏன்னா நான் போட்டோ எடுக்கிற வரைக்கும் ஏன்னா இது வந்து வீடியோ எடுக்கிற கிடையாது இப்போ ஸ்டில்ஸ் தான் எடுக்கிறோம் இப்போ நீ நினைக்கும் போதே அப்படி பார்க்கறதுக்கும் உன்னை உண்மையிலேயே பார்த்து அந்த ஆக்ஷன் பார்க்கறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு கை எப்படி போதும் அது மாதிரி பண்ணலாம் அது இப்போ நான் இப்படி பண்ணேன்னா உங்களுக்கு எந்த ஐடியா வந்தேன்னா இப்போ நான் சொன்னதே நீங்க சரிதான் இல்லை உங்க உங்களுடைய உடல் அமைப்புக்கு நீங்க என்ன இயற்கையாக உங்களுக்கு வருமோ அதை பண்ணிக்கலாம் சில பேருக்கு கை அப்படிம்பாங்க சில பேர் கையை எடுக்காமலேயே ஒரு ஃபேஸ் காட்டு காட்டுவாங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால என்ன பண்ணுறோம் நீங்க இப்ப நான் சொல்கிறேன் சொல்றேன் என்ன பண்ணுங்க அப்படியே இருங்க நான் நான் சொல்ற வரைக்கும் இருக்கேன் ஒரு ஃபுல்லு ஒரு ஆஃபர் சரிங்க

இல்ல உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை ஆயிருது இல்ல நீங்க ஒரு பொருள் வச்சிருக்கீங்க ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஜி ஒரு கல்யாணம் கண்ணாடி குடும்ப வச்சிருக்கீங்க அந்த ஊருக்கு உடஞ்சிருது இல்லையா அது மாதிரி பண்ணணும் உங்களுக்கு நீங்க ஏதோ ஒண்ணு எழுந்துட்டீங்க இல்ல உங்களுக்கு எதோ நீங்க நினைக்காத ஒண்ணு உங்க வீட்டுல நடக்குது நினைச்சா மட்டும்தான் வரும் அப்படி இல்லை உங்களுக்கு முதல்ல அந்த பொசிஷன் வர மாதிரி உட்காந்து போகிறாங்க இது கரெக்டா அதுதானு எனக்கு தெரியாது அல்லது நான் உட்காந்து உங்களுக்கு ஐடியா இல்லை நான் சொன்னது மாதிரியே உட்காந்து ரெடியா சொல்ல பண்ணுங்க பாக்கலாம் ரெடியா ஆக்ஷன் உடுக்காம பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம் வாரியா செய்வது கண்ணெல்லாம் வந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு டீம் கொண்டு வந்து ரெடியா இப்ப நம்ம எடுக்க போறோம் இப்ப மறுபடியும் பழைய நிலைமை வாங்க நான் சொல்லும் போது அப்படி இருக்கணும் நல்ல ரெடியா இருக்கணும் கண்ணெல்லாம் நல்லா வெளியிடும் அந்த பத்தல ரெடியா இப்ப நம்ம எடுக்க போறோம் ரெடியா ஆக்ஷன் பண்ணுங்க அப்படியே ஒரே நிமிஷம் அப்படியே இருக்கு او يو پلس